சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு சமூக ஒற்றுமை மற்றும் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தத்தனூர் மீனாட்சி ராமசாமி பொறியியல் கல்லூரியில் நேற்று அரியலூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரியலூர் மாவட்ட காவல்துறை சமூக நீதி மனித உரிமைகள் பிரிவு இணைந்து நடத்தும் ஒன்றிணைவோம் என்ற மாபெரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் மற்றும் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முத்தமிழ்ச்செல்வன், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் சுமதி, தாட்கோ திட்ட மேலாளர் லோகநாதன், உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் ஸ்ரீஜா, ஜெயங்கொண்டம் காவல் துணை கண்காணிப்பாளர் ரவி சக்கரவர்த்தி, மீனாட்சி ராமசாமி கல்வி நிறுவனங்களின் சேர்மன் ரகுநாதன், நிர்வாக இயக்குனர் செந்தில்குமரன், கல்லூரி முதல்வர் பழனிவேல் ஆகியோருடன் சமூக நீதி மனித உரிமை பிரிவு உதவி ஆய்வாளர் ரவி, புள்ளியியல் ஆய்வாளர் பாப்பாத்தி மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர் சுமதி மற்றும் காவல்துறையினர், அலுவலர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் வரவேற்பு உரை வழங்கினார்கள். சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று மீனாட்சி ராமசாமி கல்வி நிறுவன சேர்மன் வாழ்த்துரை வழங்கினார்கள். மாவட்ட தட்கோ மேலாளர் அரசு நலத்திட்ட குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வன்கொடுமை மற்றும் தீருதவி பற்றியும் அரசு வழங்கும் சலுகைகளையும் தீண்டாமை நடைபெறாமல் தடுப்பதற்காகவும் அரசின் துறைகள் என்னென்ன செயல்படுகிறது என்பதையும் பற்றி எடுத்துரைத்தார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சமூக ஒற்றுமை, கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தார்கள். சமூக நீதியை நிலைநாட்டுவதில் மாணவர்களின் பங்கு என்ற தலைப்பில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.